நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 24, 2025 மீனராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். மீனராசிக்காரங்களே, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவகத்தில் ராசிநாதன், அதாவது சந்திர பகவான் அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு நாள். இன்றைக்கு சில மீனராசிக்காரங்களுக்கு தங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக, உங்களுடைய அக்கா அல்லது அண்ணன் மூலமாக ஏதாவது ஒரு நன்மைகள், நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அதாவது பண தேவைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்கள் அண்ணன் மற்றும் அக்காள்கிட்ட இருந்து ஏதாவது பண தேவைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது அங்காளி பங்காளி மூத்த சகோதரர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மூலமான ஒரு நல்ல சுபகாரிய விஷயங்களுக்கான ஒரு அடிப்படை அடித்தளம் இன்றைக்கி இருக்கும். சரிங்களா? ஸோ இன்றைய நாள் மீனராசிக்காரங்களுக்கு பரிணாம பாவம் அப்படிங்கிறது மூத்த சகோதரியும் இளைய தாரத்தையும் குறிக்கும். அதே போல் தொழில் கூட்டாளிகளை குறிக்கும், உங்களுடைய லாபத்தை குறிக்கும். தொழிலில் இன்றைக்கி நிச்சயமாக லாபம் வரப்போகிறது. இன்றைக்கி 10 ரூபா முதல் போட்டிங்கன்னா உங்களுக்கு 15 ரூபான்னு லாபம் கிடைக்கும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி நாள் கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட்டாக முடியக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதே போல் பல தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இன்றைக்கி ஒரு அருமையான நாளாகவே இருக்கும். இன்றைக்கின்னு பார்த்து நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. உங்களுடைய ப்ராடக்ட்ஸை பார்த்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு இன்னும் நிறையா பொருட்களை விலைக்கு வாங்குவாங்க. அல்லது எப்படி அந்த ப்ராடக்ட்ஸை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வியாபார யுக்தி உங்களுக்கு அறிமுகமாகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான சில நண்பர்கள், சில புதிய வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்களாக உங்களுக்கு கிடச்சி உங்கள் தொழில் மென்மேலும் பல மடங்கு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஆசீர்வாதம் செய்யப்பட்ட ஒரு நாள் தான் இன்றைய நாள். அதே போல் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு மனசில் ஒரு கலக்கம் இப்போயே ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ 7:30 ஆரம்பிச்சிருச்சு, அதுலேயே ஜென்மச்சனி வேறு வரப்போகுது, என்ன ஆக போகுதோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். கவலைப்படாதீங்க. தீயவர்களை சோதிப்பது தான் இறைவனுடைய வேலை. ஓகேங்களா? நல்லவர்களை சோதிப்பார், ஆனால் கடைசியில் கைவிட மாட்டார் அப்படிங்கிற பழமொழி இருந்தாலுமே மீனராசிக்காரங்க யாராக இருந்தாலுமே சனி பகவான் அவங்கவுங்களோட கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்களை செய்ய வைப்பார். போன ஜென்மத்தில் அல்லது நம்மளோட தாய் தந்தையர் செஞ்ச பாவ புண்ணியங்களை இந்த ஜென்மத்தில் தங்களுடைய குழந்தைகளை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே ஒரு தாய் அல்லது ஒரு தந்தை தங்களுடைய பருவ காலத்தில் தாங்கள் செய்த பாவ புண்ணியங்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு அப்படியே பிரதிபலிக்கிறத பார்த்து நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இதுலேருந்து எப்படி நான் விடுபடுறதுன்னு சொல்லிட்டு நிறைய சாப விமோசனத்துக்காகலாம் நின்றுருக்காங்க. ஸோ முடிந்த வரைக்கும் மீனராசிக்காரங்க நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ரெக்கார்ட் ஆகும். ஓகேங்களா? எங்கே ரெக்கார்ட் ஆகும்? உங்களுடைய டிஎன்ஏல ரெக்கார்ட் ஆகும், உங்களுடைய கருமையத்தில் ரெக்கார்ட் ஆகும், உங்களுடைய சந்ததிகளுக்கு அது பரவும். ஓகேங்களா? ஸோ அதனால் இறைவன் யாருமே பார்க்கலன்னு நினச்சி தவறு செய்யவே கூடாது. கண்டிப்பாக எல்லாமே அது நம் கண் முன்னாடியே அந்த அத்தனை விஷயங்களுக்குமான தண்டனைகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ மீனராசிக்காரங்க இன்றைய தினம் நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைச்சிங்க அப்படின்னா அதற்கான லாபம் வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாக தான் இன்றைய நாள் இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால சில பேருக்கு காலில் காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு பாத்ரூமோ இல்லைன்னா பாத்ரூம் போகும்போது இல்லை டைல்ஸில் வந்து டக்குன்னு கால் ஸ்லிப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னன்னே தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா காலை எது தடுக்கு விழுகும், இல்லை கால் பாதத்தில் கால் விரல் திடீர்னு அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் எலும்பு மூட்டு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. ஒட்டுமொத்தமாக மீனராசிக்காரங்களுக்கு காலில் ஏதாவது பிரச்சனை வரும், அது உறுதி தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி உஷாராக இருந்துக்கோங்க, சரிங்களா? ஸோ பார்த்து கால் வைங்க, வழுக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் கால் வைக்காதீங்க. மீனராசிக்காரங்க கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சொரசொரப்பான இருக்கக்கூடிய டைல்ஸ் அந்த மாதிரியான பொருட்களை வாங்கி அதில் உபயோகப்படுத்துங்க, சரிங்களா? ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கால் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள், எலும்பு பிரச்சனைகள், இடுப்பு வலி பிரச்சனைகள், ஜாயிண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஆக மொத்தம் மீனராசிக்காரர்கள் இன்று ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாள், வியாபாரத்தில் லாபம் வரக்கூடிய ஒரு நாள், மன தெளிவு இருக்கும். இன்றைக்கி மூத்த சகோதரர் மூலமாகவும் நல்ல லாபங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. நன்றி.